வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C group one notification April ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்துருச்சு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி தேர்வு நடக்க போகுது. தேர்வுக்கு எல்லாமே விக்ரஸா சீரியஸா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான வீடியோவா இது இருக்க போகுது. இந்த குரூப் ஒன்னை பொறுத்தவரையில அதிகமான கேள்விகள் எந்த பகுதியிலிருந்து வருது நீங்க சொல்லலாம். யூனிட் நம்பர் ஃபைவ். ஆனா அதில் ரெண்டு சப்ஜெக்ட் நீங்க படிக்கணும். ஒன்னு எக்கனாமிக்ஸ், இன்னொன்னு யூனிட் நம்பர் நைன். ரெண்டுமே நிறைய படிக்கணும், நிறைய டேட்டா பார்க்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய படிக்கணும். ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் தாண்டி கேள்விகள் கடினமாகவும் கண்டிப்பா வரதான் போகுது. அதுல ஐம்பது கேள்விகள் வரப்போகுது ரெண்டு சப்ஜெக்ட் படிச்சா. இங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரே ஒரு சப்ஜெக்டை மட்டும் படிச்சாலே உங்களால குரூப் ஒன்ல மொத்தம் இருநூறு கேள்வி, இருநூறுல நாற்பது கேள்வி வரப்போகுது. கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்கு, ஐநாங்க இருபது இல்லையா? சோ ஐந்துல ஒரு பங்கு கேள்வி எதுல இருந்தே வரப்போகுது? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்புல இருந்து வரப்போகுது. அதுல நாற்பதுக்கு நாற்பது எடுக்கணும்னா என்ன பண்ணணும், எதை படிக்கணும், இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், கண்டிப்பா உங்களால எடுக்க முடியும். என்னன்றதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் விஷயம், செல்ஃபா படிக்கிறவங்க, நான் வீட்டிலிருந்தே படிக்க போறேன் சார், என்ன பண்ணணும், அவங்களுக்கான இன்டி இன்டிமேஷனை ஃபர்ஸ்டா சொல்லிடலாம். சிக்ஸ் டு டுவெல்த்து ஸ்கூல் புக்கை நீங்க படிங்க. ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் கூடிய ஸ்கூல் புக்ஸ் சிலபஸை பிரிண்ட் போட்டு கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுக்கிட்டு சிலபஸ்ல இருக்கிறத ஸ்கூல் புக்கை பார்த்து படிச்சுக்கோங்க. இது குரூப் ஒன் ஸ்டாண்டர்டு, டிகிரி ஸ்டாண்டர்டுன்றதுனால வெளியில இருந்து கொஸ்டின்ஸ் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், லக்ஷ்மிகாந்த் புக்கு தான் இதுக்கு கான்ஸ்டிடியூஷனுக்கான பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மிகாந்த் புக்கு இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க வாங்கி பார்க்கலாம், படிக்கலாம். இல்ல சார் நான் தமிழ்ல படிக்கிறேன்னா வெங்கடேசன் மற்றும் சந்திரசேகரன் புக்கை படிக்கலாம். இதை தாண்டி கடந்த ஒரு ஆண்டு காலமாக நடந்த கரண்ட் அஃபேர்ஸ், எலெக்ஷன் சம்பந்தமா, தேர்தல் தேர்தல் ஆணையம் தொடர்பானது, முக்கியமான லோக்பால், லோக் ஆயுக்தா போன்ற குழுக்கள், அல்லது பாராளுமன்ற மாநில சட்டமன்ற சட்டங்கள் திருத்தங்கள், அரசியல் நட நடவடிக்கைகள், இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்ல நீங்க பாத்துக்கணும். இதெல்லாம் படிச்சீங்கன்னா உங்களால நாற்பதுக்கு நாற்பது அசால்ட்டா வாங்க முடியும். எப்படி படிக்கணும்? சிலபஸை கையில வச்சுக்கிட்டு படிக்கணும். சிலபஸை பிரிண்ட் போட்டு ஹார்ட் காப்பி எப்போ கையில உங்களுக்கு இருந்தே இருக்கணும். அதை வச்சுதான் நீங்க என்ன பண்ணணும், எக்ஸாமுக்கு படிக்கணும். இது ஒரு கேட்டகரி. இல்ல சார் நான் வந்து நானா படிக்கிறதை தாண்டி யாராவது எனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் ஈஸியா சீக்கிரமா படிச்சு முடிச்சிருவேன். எனக்கு யாராவது சொன்னாங்கன்னா என்னால் அதை ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், அது ஈஸியா என்னால டைம் மேனேஜ் பண்ணிக்க முடியும். நானா படிச்சேன்னா ரொம்ப டைம் ஆகும், போர் அடிக்கும், படிக்காம கூட விட்டுருவேன், மறந்துடுவேன், இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்குது. இவங்களுக்கு ஒரு கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கான விஷயம் தான் இது. நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா constitution, I N M, history, geography, economics, unit eight, nine, physics, கெமிஸ்ட்ரின்னு தனித்தனியாக சப்ஜெக்ட்ல கிளாஸஸ் கொடுக்குறோம். இது எல்லாம் மொத்தமா சேர்த்தும் ஒரு பேக்கேஜா டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லாம எல்லா போட்டித் தேர்வுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஜிஎஸ் ஃபவுண்டேஷன் கிளாஸும் கொடுக்குறோம்.
ஸோ அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்றது நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல அந்த சிலபஸை பார்த்துருவோம். இப்போ நீங்க குரூப் ஒன்னுக்கு படிக்கிறீங்க, என்னென்ன படிக்கணும்? Historical background of Indian constitution one and two, இந்திய அரசியலமைப்பினுடைய வரலாற்று பின்னணி ஒன்று மற்றும் இரண்டு, ரெண்டு கிளாஸா எடுத்திருக்கிறோம். அடுத்தது தேசிய மற்றும் மாநில சின்னங்கள். அதன் பிறகு இந்திய அரசியலமைப்பினுடைய உருவான விதம், making of Indian constitution, preamble முகவுரை, ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பினுடைய சிறப்பியல்புகள், சோர்சஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இந்திய அரசியலமைப்பினுடைய முக்கியமான பண்புகள் எந்தெந்த நாடுகளிலிருந்து பெறப்பட்டது, சட்டம் எப்படி வந்து உருவாகுது, சட்டம் உருவாக்கக்கூடிய முறைகள்லாம் என்ன, மசோதாக்களுடைய வகைகள் என்ன, மெஜாரிட்டி எந்த வகையான பெரும்பான்மைகள் இருக்குது, குடியரசுத் தலைவருடைய வீட்டோ பவர்ஸ் என்ன இருக்குது, வெட்டு அதிகாரங்கள், உச்சபட்ச அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, அதுக்கப்புறம் அட்டவணைகள், பாகங்கள், அப்புறம் ஒவ்வொரு பாகமா தனித்தனியா எடுத்து பாகம் இருபது இருபத்தி ஃபர்ஸ்ட்ல இருபது எடுத்துடுறோம் அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அப்புறம் பாகம் ஒன்று இரண்டு, அதாவது இந்தியாவினுடைய மாநிலமும் ஒன்றிய பகுதிகளும், குடியுரிமை, அடிப்படை உரிமைகளை ரெண்டு கிளாஸா எடுத்திருக்கிறோம். அடிப்படை கடமைகள் மற்றும் நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், இது ரெண்டும் டிபிஎஸ்பி ரெண்டும் சேர்த்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறோம். மத்திய அரசு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிளாஸ் மத்திய அரசு எடுத்திருக்கிறோம். மாநில அரசு மற்றும் பகுதி ஏழு நீக்கப்பட்டது, அது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கிறோம். யூனியன் பிரதேசங்கள் ஒரு வகுப்பு, பஞ்சாயத்து, நகராட்சி, கூட்டுறவு சங்கங்கள் ஒரு வகுப்புல. அப்புறம் பாத்தீங்கன்னா மத்திய மாநில அரசு உறவுகள், நிதி, நிதி தொடர்பு, சொத்து தொடர்பானது, அப்புறம் போக்குவரத்து தொடர்பான பகுதிகள். அதுக்கப்புறம் பதினான்கு தேர்வு ஆணையம், தீர்ப்பாயம், பதினஞ்சு தேர்தல்கள், பதினாறு சிறப்பு சலுகை, பதினேழு அபிஷியல் லாங்குவேஜ், பதினெட்டு நெரு நெருக்கடி நிலைகள் எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ், பத்தொன்பது நம்ம ரொம்ப முக்கியம் எல்லாரும் நம்ம எடுக்கல, டுவெண்ட்டி ஆல்ரெடி ஃபர்ஸ்டே எடுத்தாச்சு, ஏன்னா அதை எடுத்தாதான் மற்ற எல்லாமே உங்களுக்கு புரியும். பார்ட் நம்பர் டுவெண்ட்டி ஒன்ல முக்கியமா ஜம்மு காஷ்மீர் பத்தி பேசியிருக்கிறோம். முக்கியமான சட்ட திருத்தங்கள், அரசியலமைப்பு சார்ந்த சாராத இயக்கங்கள், அரசியல் நிர்ணய சபையில் இருக்கக்கூடிய பெண்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா women empowerment, consumer protection act, consumer protection forum. மொத்தம் முப்பத்தி மூணு கிளாஸ். இதில் நம்ம அடிஷ்னலா இன்னொன்று சேர்த்துக்கலாம். என்ன சேர்த்துக்கலாம்? இதை முப்பத்தி நாலுன்னு போட்டுட்டு முப்பத்தி ரெண்டுன்னு நாம நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை இதுல சேர்த்துக்கிட்டே வருவோம். சாரி, முப்பத்தி மூணுன்னு போட்டு இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கிறோம். என்னது? முக்கியமான உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையில கருத்து வேறுபாடு, அந்த பிரச்சனை வரும்போது அதை தலையிட்டு யார் தீர்த்து வச்சிருக்காங்க? இப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்த்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டையும் இருநூறையும் தெளிவா நடத்திருக்கிறோம். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருக்கிறோம். இதே போல யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஒரு டெமோ மாதிரி கொடுத்துருக்குறோம். இதே இதே வீடியோவை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்னு நம்மளுடைய டீலிமிட்டேஷன்ஸ், தொகுதி மறுவரையறை, அதை தெளிவா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், இந்த இடத்துலயே உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறோம். தொகுதி மறுவரையறை அப்படிங்கிற கான்செப்டை இங்க பேசியிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாம சமீப காலமாக நடக்கக்கூடிய முக்கியமான சட்ட திருத்தங்கள் லேட்டஸ்டா நடந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இவ்வளவுதான் விஷயம். இந்த விஷயங்களை படிச்சீங்கன்னா உங்களால கட்டாயமாக நாற்பதுக்கு நாற்பது, மிக மிக கடினமாக கேட்டாலும் வெரி டஃப் கேட்டா கூட thirty five out of forty உங்களால மினிமம் கேரண்டி மினிமமா எடுக்க முடியும். இப்படி படிச்சீங்கன்னா டீட்டெயிலாக படிக்கணும். நம்ம கோர்ஸ்ல பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எடுத்திருப்போம். தேவைப்படுற இடத்துல உங்களுக்கு ஸ்டோரி சொல்லி சொல்லியிருப்போம், ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்போம், கான்செப்டை டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சிருப்போம். Full and full recorded video course. So ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த கிளாஸுக்கும் ஒரு கிளாஸை நம்ம டெமோ காட்ட முடியும். இது இவ்வளவுதான் நம்ம கம்பெனி காட்டும், இதுக்கு மேலே நம்ம கம்பெனி காட்டாது அப்படிங்கிற மாதிரி நம்ம டெமோவா ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்லே கொடுத்துருக்குறோம், செக் பண்ணி பாருங்க. அந்த டெமோ கிளாஸ் உங்களுக்கு ஓகே நம்பிக்கை இருக்கு அப்படின்னா தாராளமாக நம்ம பெய்ட் கோர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணி இந்த கோர்ஸ் நீங்க எடுத்துக்க முடியும். கண்டிப்பா அது உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான் கான்ஸ்டியூஷன். இந்த மாதிரி தான் நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுமே எடுக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன எடுக்கிறோம்? History, I N M, constitution, geography, economic, unit eight and nine, physics and chemistry. பயாலஜியை தவிர்த்து ஜிஎஸ் ஃபுல்லாக எடுக்கிறோம். தமிழ் இங்கிலீஷ் எடுக்க மாட்டோம், மேக்ஸ் எடுக்க மாட்டோம், ஜிஎஸ் மட்டும் நாம எடுக்கிறோம். இப்போ நீங்க யோசிக்கலாம், யூனிட் எயிட் நைன் போட்டிருக்கீங்களே எப்போ சிலபஸ்ல இல்லைன்னு யோசிச்சிடாதீங்க. அவங்க சிலபஸ்ல யூனிட் நம்பர் எயிட்டை சிக்ஸா மாத்திட்டான், யூனிட் நம்பர் நைன் இப்போ ஃபைவா மாத்திட்டான், எக்கனாமிக்ஸை கொண்டு போய் சேர்த்துட்டான், ஐஎன்எம் கொண்டு போய் ஹிஸ்டரி கூட சேர்த்துட்டான். அவன் என்ன வேணா பண்ணிட்டு போறான். நம்ம டீட்டெயிலா எடுக்க போறோம். எல்லா எக்ஸாமுக்கு யூஸ் ஆகிற மாதிரி group one, group two, group four prelims, மெயின்ஸ்ல forty to fifty percentage cover ஆகும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீஸ், மற்ற ஏஇ ஜேஇ போன்ற தேர்வுகள், டிஎன்பிஎஸ்சி நடத்துகிற தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய எல்லா தேர்வும், S I police exam, S S C railway exam, இதை தாண்டி பொது அறிவு ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடிஸ் எங்கெல்லாம் வருதோ அந்த எல்லா இடத்துலையும் நம்ம கோர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல அந்த கிளாஸஸ் இருக்கும் பைலிங்குலா. இப்போதைக்கு யூனிட் எயிட் அண்ட் நைன் மட்டும் நம்ம தமிழ்ல எடுத்திருக்கிறோம். எடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ண முடிச்சதுக்கு அப்புறம் அதை நான் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி மொபைல் ஆப்லேயே பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுறேன். இது ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ், லைவ் கிடையாது. ஸோ ரொம்ப இதுல பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இதுதான். ஏன்னா லைவ் வந்து எல்லாரையும் பார்க்க முடியாது. சில பேரால ஃபுல் டைமா படிக்க முடியாது, பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டே படிப்பாங்க. சில பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்து குரூப் ஒன் குரூப் டூ படிச்சுட்டு இருப்பாங்க, குரூப் ஃபோர் லெவல்ல இருக்கவங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் கன்சர்ன் ஒர்க் பண்ணிட்டே அவங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராவாங்க. இல்லைன்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க, வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்றவங்க. சில பேரால இப்போ ஈவன் பசங்களா இருந்தா கூட அவங்களால சில வேலைகள் இருக்கும், அந்த டைம்ல கரெக்டா லைவ் பார்க்க முடியாது. ஸோ எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸை தான் கொடுத்துருக்குறோம். நீங்க எப்ப வேணாலும் எத்தனை முறை வேண்டாம் வேண்டுமானாலும் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்கான கோர்ஸ் ஃபீஸ் ஃபுல் கோர்ஸ் வந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். நீங்க தனியா இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட் ஜாயின் பண்றீங்கன்னா எட்நூறு ரூபாய், seven double nine single payment தான். ஸோ எந்த கன்செஷனும் யாருக்கும் இதுல இல்லை. தயவுசெய்து கேட்காதீங்கன்னு ஏன் கொடுத்துருக்கோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கொடுத்துருந்தோம், அந்த ஆஃபர்லாம் முடிஞ்சது.
யார் இதுல கோர்ஸை ஜாயின் பண்ணலாம்? நம்பிக்கையும் ஆர்வமும் விருப்பமும் உள்ளவர்களுக்கு மட்டும் இந்த கோர்ஸ். நம்ம ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த தேர்வுல எவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க நம்ம நடத்துனதுல இருந்துன்றத வித் ப்ரூஃபோட இதே யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறோம், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் நம்ம கொடுக்குற ஒரு மிகப்பெரிய guarantee and proof. So no refund. இந்த வீடியோ அண்ட் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் ஆப்ல மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறதோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதோ பிரிண்ட் எடுக்கிறதெல்லாம் பண்ண முடியாது. இது உங்க மொபைல் ஆப்ல மட்டும்தான் இருக்கும். ஆப்ல நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நெட்டை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம்லாம் ஆஃப்லைன்ல படிச்சுக்கலாம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் நம்ம இந்த கோர்ஸ் கொடுக்குறோம். இதை நீங்க உங்களுடைய லேப்டாப்ல, பிசி, டேபு, மொபைல் ஃபோன் எல்லாத்துலையும் பார்த்துக்க முடியும். ஆண்ட்ராய்டு லிங்க் டவுன்லோட் பண்றதுக்கான ஆப்புக்கான லிங்க், ஐஃபோன் லிங்க், அண்டு நீங்க வெப்சைட்ல போய் பார்க்கணும். இப்போ நீங்க லேப்டாப்ல பாக்குறீங்க, மிஷின்ல பாக்குறீங்க, பர்சனல் கம்ப்யூட்டர்ல பாக்குறீங்கன்னா அதுக்கான லிங்க் எல்லாமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஃபர்தரா வந்து இந்த கோர்ஸ் டீடைல், இந்த கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்றது, இந்த கோர்ஸ் எப்படி உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ல யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். Forty out of forty Indian constitution. இதே போலதான் யூனிட் நம்பர் எயிட்டா, யூனிட் நம்பர் நைனா, ஜாகிரபியா, எக்கனாமிக்ஸா, அது ஐஎன்எம்மா, ஹிஸ்டரியா, எல்லா சப்ஜெக்ட்லயுமே நம்ம டீட்டெயிலா குரூப் ஒன் ஸ்டாண்டர்டுக்கு இந்த கிளாஸஸ் இந்த கோர்ஸ்ல கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக உங்களால அதிகபட்ச மதிப்பெண்ணை இந்த வகுப்பு மட்டும் படிச்சாலே நீங்களால எடுக்க முடியும். இதை தாண்டி சார் நான் வந்து திரும்பவும் ஸ்கூல் புக்ஸ் படிக்கலாமா? உங்க விருப்பம் தான், படிக்கிறதும் படிக்காததும். நான் வேற ஆத்தர்ஸ் புக்லாம் வாங்கி படிக்கலாமா? அது உங்க விருப்பம் தான். ஆனா இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நம்ம கிளாஸா எடுக்கிறோம். ஸோ நீங்க மேக்ஸிமம் இதை படிச்சாலே போதும். நீங்க செய்ய வேண்டிய வேலை ஜிஎஸ்ல என்னவா இருக்கும்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா நீங்க படிக்கணும். ஏன்னா அது ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கோர்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ முடிஞ்சு போனதெல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இதுக்கப்புறம் எடுக்க முடியாது இல்லையா? அதனால கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நீங்க படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபர்தரா எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம், நான் கைட் பண்றேன். அதுக்கப்புறம் ஃபர்தரா என்ன மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ டைம் டிலே பண்ணாதீங்க. சீக்கிரமா கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குரூப் ஒன்னுக்கோ டூக்கோ ஃபோருக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணி படிங்க. செல்ஃபா ப்ரிப்பேர் பண்றவங்களும் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு படிங்க. காலத்தை மட்டும் விரயம் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்ட்ரெஸ்டடா படிங்க, டெடிகேஷனா படிங்க. டைம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குது, சீக்கிரமா டைம் ஓடிடும். ஆல் the very best, நல்லா படிங்க.